Hi friends, welcome to சமையலே சுவாசம். இன்றைக்கி நாம் பரங்கிக்காய் பால் கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த பரங்கிக்காய் பால் கறி வந்து சாதத்தோடு நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நம்ம பரங்கிக்காயில் எப்போவுமே கூட்டு பொரியல் தான் பண்ணுவோம். ஒரு தடவை இந்த மாதிரி பால் கறி பண்ணி சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பரங்கிக்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகி வரட்டும். அது கூடவே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து அளவு கறி லீவ்ஸ் வந்து இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒன்று மட்டும் ஆட் பண்ணால் போதும். அதிகம் வந்து புளிப்பு சுவை வந்து இந்த குழம்புக்கு தேவைப்படாது. தேவையான அளவு சால்ட் வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம இதை நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லாவே நம்ம இதை வதக்கி கொடுத்துப்போம். பரங்கிக்காய் வந்து லைட்டாக சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லாவே நம்ம இதை வதக்கி கொடுத்துக்கலாம். டூ மினிட்ஸ் வந்து பரங்கிக்காய் நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு பசும்பால் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலும் அரை கப் அளவுக்கு பசும்பாலும் நம்ம இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் பசும்பால்லையே நல்லா வந்து நமக்கு பரங்கிக்காய் வந்து வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து விட்டுடலாம். நல்லாவே வெந்து வரட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சில்லளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த குழம்புக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பரங்கிக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்து தேங்காய் விழுதை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாவில் பச்சை மிளகாய் வந்து கூட குறைச்சல் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
எப்போவுமே மசால் பொடி போட்டு காரமாக புளிலாம் ஊற்றி குழம்பு சாப்பிட்றதுக்கு பதிலாக வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பால் கறி செஞ்சு சாப்பிடுங்க. நமக்கு உடலில் வாய் புண், வயிறு புண்லாம் இருந்ததுன்னா நல்லா ஆறி கிடைக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால், முதல் தேங்காய் பால் வந்து திக்கான தேங்காய் பால், அது வந்து ஒரு அரை டம்ளர் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி முதல் தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி மட்டும் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதிக நேரம் வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்துருச்சு. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி விட்ருங்க. சூப்பர்வான பரங்கிக்காய் தேங்காய் பால் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.